நீங்கள் தௌசண்ட் லைட்ஸ் எம்எல்ஏவாக இருக்கிற டாக்டர் எழிலன் வாரம் வாரம் ஒரு புது திட்டத்தை அறிவிக்கிறார். அவர் அங்கே ஃப்ளட்டுக்கு அங்கே எல்லாத்தையும் பார்த்துக்கிறாரு, இப்போ அங்கே இருக்கிற குழந்தைகளுக்காக எல்லாம் செய்கிறாரு, அங்கே இருக்கிற கர்ப்பிணி பெண்கள் எல்லா விதமான புது விதமான திட்டங்களையும் கொண்டாந்த எழிலனுக்கு நீங்கள் மினிஸ்டர் போஸ்ட் கொடுக்கல, நீங்கள் உங்கள் பையனுக்கு கொடுத்தீங்க.
சரி. ம். ம். ம்.
அதை விட சிறந்த மனிதர்கள் உங்கள் கட்சியில் இருக்கிறாங்கல்ல, வாரிசாக இல்லாத உழைக்கக்கூடிய புது புது விதமாக யோசித்து நன்மைகள் செய்யக்கூடிய நல்ல ப்ராமிசிங் யங் லீடர்ஸ் இருக்கிறாங்களே, அவங்களெல்லாம் விட்டுட்டு ஒன்றுமே செய்யாத உதயநிதிக்கு ஏன் கொடுத்தீங்க, அந்த எழிலனுக்கு ஏன் கொடுக்கலன்றதான் என் கேள்வி. அந்த அந்த கேள்வி நான் கேட்கக்கூடாதுன்றதுனால இதை சொல்கிறாங்க போல இருக்கு.
ஓ, அப்படி கொஞ்சம் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு வளர்ச்சி வந்து முப்பது லட்சம் வாக்குகளை வாங்கி வந்து நின்றுக்கிற இந்த கட்டத்தை எப்படி பார்க்குறீங்க?
சார், புதிய கருத்துக்கள் இருக்கிற இளைஞர்கள் அரசியலுக்கு வரணும். ஏதோ ஒரு பழைய கட்சியே எல்லாத்தையும் மோனோபலைஸ் பண்ணுறதுன்றது வந்து எப்படி இண்டஸ்ட்ரியில் மோனோபொலி இருக்கக்கூடாதோ அதே மாதிரி அரசியலில் மோனோபொலி இருக்கக்கூடாது. எல்லா விதமான கருத்துக்கள், ஆயிரம் பூக்கள் மலரட்டும் மாதிரி ஆயிரம் கட்சிகள் மலரட்டும்.
ம்.
Let the best person win.
ம்.
நம்மளே டிட்டர்மின் பண்ணிக்கூடாது இவங்க தான் பெஸ்ட்டு நம்மளே சொல்லக்கூடாது. பீப்புள் டிசைட் பண்ணட்டும். அதுதானே மக்களாட்சி, மக்கள் டிசைட் பண்ணட்டும்.
ஆமாம்.